Hello friends, welcome to CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் இருக்குது. 10 பதவிக்கும் மேலே வந்து கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட் போஸ்ட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒன்று ஒன்று படிச்சிருக்கணும். ஒரு சிலதுக்கு தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. அதற்கெல்லாம் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். 45 வயசு வரல இருக்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதனால் 18 வயசுலேருந்து 45 வயசு வரல எவ்வளோ இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். சரியா? எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும். இந்த இன்ஃபர்மேஷனை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலாளர், அதாவது கண்காணிப்பாளர், அதாவது மேனேஜர் அல்லது சூப்பர்வைசர் போஸ்ட்டு. மாதம் மாதம் 25,000 ரூபாய் கவர்மெண்ட் சம்பளம். அதுக்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் முதியோர் இல்லம் நடத்துவதற்கு ஒரு 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு இல்லை அதுக்கான ஒரு நாலேஜ், ஒரு ஸ்கில் வந்து இருந்தால் போதும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுற நாலேஜ் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒரு மேனேஜர் போஸ்ட்டுக்கு 25,000 ரூபாய் சம்பளம். அதுக்கப்புறம் வார்டன் போஸ்ட்டு, இது ஒரு 25,000 ரூபாய் சம்பளம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வார்டன் பதவிக்கான தகுதிகளை பெற்றிருக்கணும் அப்படின்ட்டு பொதுவாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஆதி திராவிடர் நல சார்நிலை பணி, ஓகேவா, அது ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ட்டு, அதாவது நாலேஜ் இருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமையல்காரர், இதுக்கு பார்த்திங்கன்னா 15,600 ரூபாய் சேலரி, 8th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு உள்ளூர் உணவு சமைக்கிறதுல, அதாவது நார்மலாக உணவு சமைக்கிறதுல உங்களுக்கு 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து சூப்பர்வைசர் போஸ்ட்டு 21,000 ரூபாய் சம்பளம், 10th pass பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், இதுக்கு வந்து 8th pass பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் முதியோர் இல்லத்தில் 2 இயர்ஸு முன் அனுபவம் வேணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கான ஸ்கில்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து செவிலியர் போஸ்ட்டு 6வதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா துணை செவிலியர் பயிற்சி பள்ளியில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த செவிலியர் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பகல் மற்றும் இரவு காவலர்கள், ஓகேவா, அதுக்கு வந்து 17,000 ரூபாய் சம்பளம். தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அதுக்கடுத்து டிரைவர் போஸ்ட்டுக்கு 19,000 ரூபாய் சம்பளம். ஓகேவா, அதுக்கு பார்த்திங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சுன்னு இருக்கணும், ஃபஸ்ட் எய்டு சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கணும். அப்புறம் லைட் மோட்டார் வெஹிக்கல் இல்லை ஹெவி வெஹிக்கல், இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சுன்னு இருக்கணும். தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத வந்து எழுதிக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்களோட பேர், அப்பா பேர், அம்மா பேர், உங்களோட address, mobile number, WhatsApp number, email ID, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. சரியா? அதையுமே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
அப்புறம் பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு இங்கே வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து போட்டுக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அதுக்கடுத்து இங்கே எங்கே போஸ்டிங் வந்து இப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூத்த குடிமக்கள் உறைவிடம் கொளத்தூர் சென்னையில் தான். ஓகேவா? உங்களுக்கு வந்து தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்து மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கோயிலில் இருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதனால் அப்படி சொல்லியிருக்காங்க. சரியா? ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் 18 வயசுலேருந்து 45 வயசு வரல இருக்கணும். மல்டிபிள் போஸ்ட்டுக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், பட் தனித்தனியாக அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜெராக்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணுவீங்க இல்லையா, உங்களோட எஜுகேஷனு, ஆதார் கார்டு அப்படியெல்லாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரசிதை பதிவு பெற்ற அலுவலர்களிடம் சைன் வாங்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது கெசட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கணும், கவர்மெண்ட் ஸ்கூல் ஹெட் மாஸ்டரு, டீச்சருங்க அவங்கக்கிட்ட. ஓகேவா? சரி, டீச்சர் வராது, டாக்டர் வரும். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பிவிசி போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு அது வந்து வாங்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்கள் உறைவிடம் கொளத்தூர் சென்னையில இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பிப்ரவரி 16 அப்படின்ட்டு மென்ஷனுமே வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி மூத்த குடிமக்கள் உறைவிடம் நிர்வாகி அருள்மிகு தேவி பாலியம்மன் மற்றும் இளங்காளியம்மன் கோயில் திருக்கோயில் வில்லிவாக்கம் சென்னைக்கு தான் வந்து அனுப்பணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்த அந்த கோயில் பக்கத்தில் கோயில் கண்ட்ரோலில் வந்து இது இருக்க போல் மூத்த குடிமக்கள் உறைவிடம், அதனால் வந்து இப்படி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேவா? நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணுறதுக்கான அட்ரஸ் சொல்லிட்டேன் இல்லையா, அது வந்து நீங்கள் இந்த சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டை, அக்னாலஜ்மெண்ட் அட்டை வச்சு 25 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படின்ட்டு தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க, கரெக்டாக வந்து அனுப்புங்க. இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.